சென்னை அனகாபுத்தூர் பேட்டை தெருவில் நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பாண்டுரங்க சுவாமி ஆலயத்தின் கும்பாபிஷேகம் மற்றும் புதிய சிலை பிரதிஷ்டை விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர். முன்னதாக திருக்கோவிலில் மகா கணபதி பூஜை, நவகிரக பூஜை, சுதர்சன பூஜை, மூன்று கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் கலச புறப்பாடு மேற்கொள்ளப்பட்டு வேதாச்சாரியார்கள் வேதங்கள் முழங்க கலசங்களில் புனித நீர் எடுத்துச் செல்லப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு மகா தீப ஆராதனை காட்டப்பட்டது. ஸ்ரீபெரும்புதூர் அப்பன் உலகாரிய ராமானுஜ எம்பார் ஜியார் சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கும்பாபிஷேக விழாவில் அனகாபுத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டு பாண்டுரங்கனின் அருளை பெற்றுச் சென்றனர். பின்னர் திருக்கோயிலுக்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் ஆலய விழா குழுவினர் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் சீனிவாசன் மற்றும் பச்சை குடும்பத்தாரின் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவில் ஸ்ரீ பாண்டுரங்க சுவாமி ஆலய திருப்பணி கமிட்டியின் நிர்வாகிகள் டாக்டர் குமார், சுதாகர், சுப்பிரமணி, வீரபத்திரன், நந்தகோபால், திருப்பால் சுப்பிரமணியம், ஜெயக்குமார், பாபு உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், ஆலய உபயதாரர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த தலைவர்கள், ஸ்ரீ பாண்டுரங்க சுவாமி ஆலய திருப்பணி கமிட்டியின் உறுப்பினர்கள், அனகாபுத்தூர் திரகாம்பேட்டை வாழ் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஸ்ரீ ஆதிகேசவ மிதிலாதிபதி நாயகா சமேத ஸ்ரீ பாஷ்யாகார சுவாமி பரபிரம்மணே ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் ஸ்ரீபக்தியாதி குணார்ணவம் தேந்திர பிரபணம் வந்தே ரம்யா மாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுதபதாம்புஜ வியாமோகதஸ்ததிரான அஸ்மத்குரோ பகவதோஸ்ய தயைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதன்யஸ்தனயா விபூதி சர்வம் தேவ நியமே மதந்திரியாணாம் ஆத்யர்த்தன பகவதே பகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிகுலம் நமாமி மூர்த்தன முசந்திரத்ன பக்திசார குலசேகர யோகிபாராம் பக்தாங்கிரேக பரகாலஹீம் நிமிஷாம் ஸ்ரீமத் பராங்குசம் நித்யம். ஆத்மீக அன்பர்களே, இந்த பாண்டுரங்க கோவில் நிர்வகிக்கிற நிர்வாகிகள், ஊர் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த ஆசீர்வாதம், மங்களாசாசனம். இப்படி ஒரு சிறிய கோயில், நூறு ஆண்டு காலம் பழமையான கோயிலை இந்த மாதிரி எல்லாம் ஒரு கமிட்டி அமைச்சு அவாவா பராமரிக்கிறான்னா அது ஒரு பெரிய விஷயம். பெரிய கோயில்கள்லாம் யாரெல்லாம் செஞ்சிருவா, எல்லாம் பண்ணிடுவா. ஆனா கிராமத்து கோயில்களை யாரும் செய்ய முன் வர மாட்டா. எவ்வளோ கோயில்கள் சீரழிஞ்சு கிராமத்து கோயில்கள்லாம் ஒருவேளை விளக்கு கூட எண்ணெய் இல்லாம இப்படிலாம் இருக்கு. அந்தந்த பகுதியில் இருக்கிறவா எல்லா இடத்துக்கும் போக முடியாது. எல்லா இடத்துக்கும் போய் எல்லாரையுமே எல்லா பெருமானையும் தரிசிக்க முடியாது. அப்போ பாண்டுரங்கன் பண்டரிபுரத்துல வீட்டிருக்கான். அங்க போய் எல்லாராலையும் தரிசிக்க முடியாது. அதனாலதான் பெருமாள் வந்து அர்ச்சாவதாரமா எளிமையா எல்லாருக்கும் காட்சி கொடுக்கக்கூடிய அளவுல அங்கங்க எல்லா இடத்துலையும் ஒரு கோயில் கொண்டு அந்தந்த பகுதிகளில் கிராமத்துல போக முடியாதவாளுக்கு அந்த இடத்துல அனுகிரகம் பண்றான். இது இப்படி இந்த கிராமத்து கோயில்களை முன்னேற்றது தான் பெரிய விஷயம். இதுக்கு யாரும் செய்ய முன் வர மாட்டான். கிராமத்துல இருக்கிறவா தான் முடிஞ்சாதான் நடக்கும். இது ஒரு கிராமம் மாதிரி தான். அதனால இப்பதான் இது சிட்டி ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி இது கிராமம் தான். அதனால இந்த கிராமத்துல இருக்கிறவா எல்லாருடைய ஒத்துழைப்பு இல்லாத இது நடக்காது. கமிட்டி மெம்பர்கள் என்னை வந்து அழைப்பு கொடுத்த அத்தனை இந்த கமிட்டி மெம்பருக்கும் என்னுடைய ஆசீர்வாதத்தையும் மங்களாசாசனத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பண்டரிபுரத்துல அங்க எழுந்திருக்கிற பாண்டுரங்கன் தான் இங்கே இருக்கான். இப்போ இந்த பாண்டுரங்க பஜனையில நிறைய முறையில வழிபடுற முறை இருக்கு. அதுல பஜனை முறை ஒண்ணு. அங்கங்க பஜனை கோயில்கள் எல்லா இடத்துலையும் அந்த நாள்ல எல்லா இடத்துலையும் உண்டு. இன்னைக்கு இருக்கு அந்த பஜனை கோஷ்டி. எப்படியோ ஒரு பெருமாளை வந்து மந்திரத்தாலையும் பஜனையாலையும் ஆழ்வார்கள் பாசுரங்களாலையும் வேதங்களாலையும் இப்படி பல முறையில கடவுளை வணங்கலாம். அந்த வணங்குற வகையில இந்த பஜனை கோஷ்டின்றது பெரிய இது பாண்டுரங்க விட்டல் பஜனை கோஷ்டின்னா அவ்வளவு அளவு கடந்த ஒரு தன்னையே மறந்தவா அந்த பாண்டுரங்க கிட்ட தன்னை அடிமைப்படுத்திடுவா. அந்த பாண்டுரங்க இவாளுக்கெல்லாம் நல்ல க்ஷேமத்தை கொடுத்து மேல் மேல வா பல்லாண்டு பல்லாண்டா ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினார் தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெறும் சென்னலோடு வேறுகளை பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த மலவற்றி வாங்க உகந்து நிற்கும் வள்ளற்கரும்பு செங்கல் நீங்காத செல்வம் நிறைந்து எல்லாரும் க்ஷேமமா இருக்க பிரார்த்திக்கிறேன். இந்த அனைத்து கிராம மக்களுக்கும் இந்த கோயில் கமிட்டி மெம்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆசீர்வாதங்களை தெரிவித்து என் உரையை முடிச்சுக்கிறேன்.